வணக்கம் ஜி கே அஸ்த்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி மேஷம் இந்நாளிற்கான நட்சத்திரம் பரணி நான்காம் பாதம் இன்றைய திதி பிரதமை இன்றைய யோகம் ஆயுஷ்மான் இன்றைய கரணம் பவம் இன்றைய ராசி கன்னி ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம் மகரம் பரணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல் யாகசாலையில் அடுப்பிடுதல் வீட்டில் அடுப்பு போடுதல் முச்சடிகள் நடல் கத்தரிக்காய் விதை விதைக்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்